ஆங்கிலத்தில் உள்ள அற்புதமான பஞ்சதந்திர கதைகளில் இதுவும் ஒன்று. ஒருமுறை கிராமத்தில் ஒரு விவசாயி வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். வானத்திலிருந்து ஒரு யானை கீழே ஏறுவதைக் கண்டார். அதைக் கண்டு வியந்த அவர், பூமியில் எந்த யானையும் பறக்க முடியாது. அது சொர்க்க யானையாக இருக்க வேண்டும். அது கடவுளின் யானையாக இருக்க வேண்டும். நேரம் கழித்து யானை வெளியேறப் போகிறது. பறக்கும் முன் விவசாயி யானையின் வாலை பிடித்தார். அதனால் அவர் யானையுடன் சொர்க்கம் செல்லலாம். யானை வானத்தில் ஏற ஆரம்பித்தது. அதனுடன் விவசாயியும் ஏறினார். அவர்கள் சொர்க்கத்தை அடைந்தபோது அத்தகைய அழகான இடத்தைக் கண்டு விவசாயி திகைத்தார். நான் எடுக்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்க வேண்டும் என்று விவசாயி ஆச்சரியப்பட்ட. விவசாயி மதிப்புமிக்க பொருட்களை எடுத்து தனது பாக்கெட்டில் வைத்தார். அவர் பூமிக்கு திரும்ப விரும்பினார். திடீரென்று அதே யானை அவரை சொர்க்கத்திற்கு அழைத்துச் சென்றது. அவர் மீண்டும் அதன் வாலை பிடித்தார். யானை கீழே ஏறத் தொடங்கியது மற்றும் அதே வயலை அடைந்தது. அடுத்த நாள் அந்த விவசாயி கிராமத்தில் உள்ள அனைவரிடமும் சொல்லி தான் கொண்டு வந்த விலைமதிப்பற்ற பொருட்களை காட்டியபோது எல்லோரும் இதை பார்த்து வியந்தனர். விவசாயி, அங்கு வேலை செய்வது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு மணிநேர வேலைக்கும் ஒரு அளவு உணவை பெறுவீர்கள். அவற்றின் அளவு பெரியது. அவருடைய நண்பர் ஒருவர், அளவு எவ்வளவு பெரியது என்று கேட்டார். விவசாயி தன் கைகளை அகல விரித்து, இது பெரியது. அவரை கேட்டவுடன் விவசாயிகள் அனைவரும் அவருடன் சொர்க்கத்திற்குச் செல்ல விரும்பினர். மறுநாள் நேற்று யானையை பார்த்த இடத்தில் விவசாயி அவர்களை அழைத்து சென்றார். இப்போது அமைதியாக இரு, அமைதியாய் இரு, சத்தம்.